உறுதிப்படுத்துறோம். இப்ப மேஷ லக்னத்துல ஜனனித்தவர், மேஷத்தில் ஒருவர் ஜனனித்து இருக்கிறார்னா இந்த மேஷ லக்ன ஜாதகரை புகழ்பெற்ற நபராக மாற்றுவதற்கு புகழடைவாரா இந்த ஜாதகர் என்றதை உறுதிப்படுத்தக்கூடிய பாவம் இந்த மூன்றாம் இடமான மிதுனமனை தான். இதனுடைய அதிபதி புதன் தான். இந்த புதனும் மூன்றாம் மனையான மிதுனமனை தான் மேஷ லக்னத்துல ஒரு ஜாதகர் ஜனனித்து வாழ்க்கையில் புகழடைவாரான்றத உறுதிப்படுத்துது. அப்ப இந்த வாழ்க்கையிலே புகழடையக்கூடிய இந்த மேஷ லக்னக்காரருக்கு இந்த புதன் எப்படி இருக்கணும்? புதன் வலுவா இருக்கணும், ஸ்தான பலத்தை இழக்கக்கூடாது. ஸ்தான பலத்தை இழக்கக்கூடாதுன்னா நீசமா கூட இருக்கலாம், நீசபங்க யோகத்தில் இருக்கணும். அதுபோல இந்த புதனோடு குருவோ சூரியனோ தொடர்புல இருக்கணும். இந்த தொடர்பு ஸ்தான பலத்தை குருவுக்கும் சூரியனுக்கும் புதன் பகிர்ந்துக்கணும். அப்ப புதனோடு குரு சூரியன் தொடர்பு அல்லது மிதுனமனையோடு இந்த குரு சூரிய தொடர்பு ஜாதகரை புகழ்பெற்ற நபரா மாற்றும். கண்டிப்பா புகழ்பெற்ற நபர். இதுல ஐந்தாம் அதிபதியான சூரியனின் ஸ்தான பலத்தை பொறுத்து உயர் கூடுதல் இருக்கும். அப்ப புதனோடு குரு சூரிய தொடர்பு அல்லது மிதுனமனையோடு புதன் குரு சூரிய தொடர்பு ஜாதகத்துல மேஷ லக்னக்காரரை புகழ்பெற்ற நபரா மாத்தும். இந்த ஜாதகர் புகழ்பெற்ற நபர். தசை நடப்புல வரும்போது கண்டிப்பாக சமூகத்துல புகழடைவார்.